பிடியதன் உருவமை கொலமிகு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. 3/12/2025 வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் 3/12/2025. அந்த வகையிலே மேசராசிக்கு, மேசராசி முதல் மீன வரையும் 12 ராசிக்குரிய கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். துலாம் ராசி காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி. காலபுருஷனுக்கு மட்டும் இல்லைங்க, யோகத்துக்கும் தவத்துக்கும் நியாய நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்ட ராசி. யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க போயிட்டே இருப்பாங்க. அவங்க வழி தான் நல்ல வழி, அவங்க போகிற வழி தான் நல்ல இடம், அவங்க போய் சேரக்கூடிய இடம்தான் உத்தியோகமானாலும் சரி, வேலை பழுவானாலும் சரி, கர்மமே கண்ணாக இருக்கக்கூடியதில் வெறும் ஒருத்தர், எதை பற்றியும் சிந்திக்க தெரியாதவர், அப்படியே போயிட்டுருப்பாங்க. நேர்மை ஒன்றே குறிக்கோளாக கொண்டவர், நேர்மை ஒன்றே நீதி ஒன்றே குறிக்கோளாக கொண்டவர் தாங்க. அதனால தான் என்னன்னு தெரியல, சனீஸ்வரனுடைய ஆதிக்கம், சனீஸ்வரனுடைய உச்சம் துலாமில் கொடுத்துருக்காங்க நம்ம சான்றோர்கள். அதே எதிர்ப்பு ஏழாம் இடம் பாருங்க, அங்கே மேசத்தில் சூரியன் உச்சம், அதே ஏழாம் பாவத்தில் சனி உச்சம் பார்த்தீங்களா? அப்போ எப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. அன்பாலையும் பண்பாலையும் நேசத்தாலும் பாசத்தாலும் நீதியிலும் அறிவிலும் ஆற்றலிலும் பொறுமை கடலை விட பெரிது. பொறுமை கடலை விட பெரிது. துலாமுக்கு பொறுமை கடலை விட பெரிது.
தனக்கும் சொல்ல தெரியாது, பிறருக்கும் சொல்ல தெரியாது. எந்த செயலை செய்யணுமோ அந்த செயல்லையே தான் இருப்பாங்க. எந்த செயலை செய்யணுமோ அந்த செயல்லையே இருப்பாங்க. அப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்க தான் துலாம் ராசி. அப்போ கார்த்திகை மாதம் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 11ல் இருக்காருங்க. சூரியன் 11ல் இருக்கக்கூடிய சூரியன் எங்கே இருக்கார்? 2ல் இருக்கார். உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 11ல் லாபாதிபதி இருக்க சூரியன், 11ல் இருக்கக்கூடிய சூரியன் 2ல் கார்த்திகை மாதம் இல்லையா? அப்போ 2ல் இருக்கும்போது எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் எல்லா சுபங்களும் எல்லா மங்கள காரியங்களும், படிப்புனாலும் சரி, பதவினாலும் சரி, ப்ரொமோஷனாலும் சரி, வெளிநாடுனாலும் சரி, குழந்தை பாக்கியம்னாலும் சரி, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் இப்போது உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். டியூ டு சப்போர்ட்டு உங்கள் ஜாதகம், டியூ டு சப்போர்ட்டு உங்கள் ஜென்ம ஜாதகம். இதுவெல்லாம் பொதுவான விதி. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் மிக அற்புதமாக போய் கொண்டிருக்கும். கவலையப்படாதீங்க. டேரெக்டாக சுலாமா ராகு திசையில் சுக்கிர புத்தியா எங்கேயும் போய் நிற்பீங்க. சுக்கிர திசையில் ராகு புத்தியா கடந்துருவீங்க எல்லாத்தையும். சனி திசையில் புதன் புத்தியா, ஆனால் புதன் திசை சனி புத்தி கன்னி லக்கணம் கன்னி ராசி துலாம் லக்கணம் துலா ராசிக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு நிறைய ரிப்போர்ட் வரும். நிறைய சொல்கிறாங்க. அந்த முழுமையான ஜாதகத்தை ஆய்வு பண்ணால் தான் அதை பற்றி தெரியும். அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், மீடியாக்கள் சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், அழகுக்குரிய தொழில், ஆற்றலுக்குரியது எல்லாமே பெண்கள் தான். எல்லாத்துக்கும் உரியது அழகுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தும் எல்லாமே. டெக்ஸ்டைல்ஸ் நம்பர் 1 டெக்ஸ்டைல்ஸ் துலாம் ராசி. எல்லாத்தை விட விவசாயம் மென்மேலும் உயரும். விவசாயம் மென்மேலும் உயரும். கவலையப்படாதீங்க. விவசாயத்துக்கு உங்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. இன்றியமையாத ராசி துலாம் ராசி. மரங்கள் சம்மந்தப்பட்டது, நல்ல தேக்கு, வெண்தேக்கு, கருங்காலி, இப்படிப்பட்ட மரங்களுக்கு உரியது. வெண்தேக்கு கருங்காலின்னு சொன்னால் கூட போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிடிச்சிக்கிடுவாங்க. அவ்வளோ வேல்யூ அதிகம் அதுக்கு. அப்படிப்பட்ட ராசி துலாம் ராசி. அப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு மேற்கொண்ட அதுக்கு வேண்டிய தொழில், உங்கள் ராசிக்கு வேண்டிய தொழிலை மட்டும் செய்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான். உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக குரு உங்களுக்கு 10ல் பாவியாக இருக்கணும். ஆனால் பாவி இல்லை, உங்களுடைய ராசிக்கு 10ல் உச்சம் பெற்ற குரு இருக்கிறாருங்க. யாருக்குரியவர்? 3க்கும் 6க்குரியவர். 3க்கும் 6க்குரியவர் எங்கே இருக்காரு? உச்சத்தில் இருக்காரு. அப்போ உச்சத்தன்மையில் இருக்கும்போது உங்களுக்கு பகையோ நட்போ அதை பற்றி கவலை இல்லை. அந்த 10ஆம் இடத்துக்குரிய பாவகத்தன்மை, அந்த 10ஆம் பாவத்துக்குரிய அந்த இடத்தினுடைய மதிப்பு மாறாமல் கொடுத்தால்தான் குரு.
அவர் சத்ருவா இருக்கலாம், சமமா இருக்கலாம், பகையா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கலாம். அது வேறு. இங்கே அதற்கு இடமில்லை, அந்த ப்ரிடிக்ஷனுக்கு இங்கே இடமில்லை. ராசிக்கு துலாம் ராசிக்கு 10ல இருக்காரு, ப்ரொஃபஷன்ல இருக்காரு, ஜாப்ல இருக்காரு, தொழில்ல இருக்காரு, உச்சத்துல இருக்காரு. அப்போ ஏதாவது கொடுக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு சம்பளமாவது கொடுக்கணும். 10 வருஷமா 10 ரூபாயில இருந்து 11வது வருஷம் போது எனக்கு 20 ரூபாய் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடம் தான், அப்படிப்பட்ட இடம் தான். அப்ப கண்டிப்பாக குரு உங்களுக்கு நல்லது செய்வார். ராசியன் உங்க வீட்டில் இந்த மாசம் முழுவதும் இருக்கிறாரு. மிக அற்புதமான நல்ல பலனை கொடுப்பாரு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல வணங்க வேண்டிய தெய்வங்கள், வணங்க வேண்டியது துலாம் ராசினர்களுக்கு குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அடுத்து வந்து குலதெய்வத்துக்கு அடுத்தாற் போல ஐயப்பன். கார்த்திகை மாசம் இருக்குதுங்க. இந்த கார்த்திகை மாசத்துக்கு ஒரு பலனை பற்றி நம்ம சொல்லிட்டு வரோம். ஐயப்பன், எருமேலி சாஸ்தா, பார்த்தீங்களா? ஐயப்பன், எருமேலி சாஸ்தா, பந்தள ராஜா, இப்படிப்பட்ட தெய்வங்கள். இப்படிப்பட்ட தெய்வம் மட்டுமில்ல, ஐயனாரும் வணங்குங்க. ஐயனார், கருப்புசாமி, அகோரமூர்த்தி, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், சிவரூபத்தில் உள்ள தெய்வங்கள், இதெல்லாம் வணங்கும் பொழுது நிச்சயமாக அந்த தாக்கங்கள் உங்களுக்கு குறையும். உங்க தசாபத்துக்கு தகுந்தவாறு அந்த தாக்கங்கள் குறையும் போது நிச்சயமாக ஒரு எதிர்காலம் அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து துலாம் ராசி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு 2ல தான் கார்த்திகை மாசம். உங்களுடைய ராசிக்கு 2ல தான் சூரியன், செவ்வாய், புதன், அதாவது புதன் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக 2ஆம் இடம் கெட்டு போகக்கூடாது நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த தடையும் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வகையிலையும், அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை மீடியாக்கள் சம்மந்தப்பட்டாலும் சரி, மீடியாக்களை விட்டவே விட்டுறாதீங்க. தயவுசெய்து மீடியாக்களை விட்டவே விட்டுறாங்க. இந்த மாசத்துல மீடியாக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.